Hi hello Namakkal மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்னாலே முட்டையும் கோழி பண்ணையும் லாரி பாடி பில்டிங் தாங்க ஃபேமஸ்ஸு. இன்றைக்கி லாரி பாடி பில்டிங் பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
நாங்கள் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு கட்டன் டேஸ் போடுவோம். கட்டன் டேஸ் போட்டு அதுக்கப்புறம் ஆங்கிள் வளைச்சி அதுக்கப்புறம் மரம் வந்து உட்டு வந்து இது பண்ணி மரத்தை அடித்து தகடு சைடில் அடித்து ஒரு கேபினாக உருவாக்குவோம்.
இந்த சாஸ்ட் வந்து முன்னாடி இது ஒரு மாடல் வரும், அதுக்கப்புறம் இன்னொரு மாடல் வரும், நிறையா மாடல்லாம் வரும். நாங்கள் என்ன வண்டிக்காரங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி இந்த மாடல் நாங்கள் அடிப்போம்.
பண்ணுறோம். பின்னால் பேக்கில் இந்த டிசைன் வந்து 6 mm, அது மேலே மைக்கா. இது கம்ப்ளீட் எல்லா வேலையும் முடிக்க குறைஞ்சது 2 நாள் ஆகும்.
இல்லாமல் வந்து கவர்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் ஒரு ஃபேக்ட்ரியில் எத்தனை மீட்டர் இருந்தாலும் ஒரே மீட்டரை மாற்றணுங்கிறாங்க. ரெண்டாவது கரண்ட் பணமும் அதிகமாக இருக்குது. இது வந்து ரொம்ப நஷ்டத்தை ஏற்படுத்துது. காலாவதி டேட்டுன்னு ஏதாவது ஒன்று கவர்மெண்ட் பார்த்து கொண்டு வந்தால் கொஞ்சம் லாரி ஓட்டுநருக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு ரோடு போட்டு ஒன்ஸ் போட்டு மெயின்டெனன்ஸுக்கு மட்டும்தான் சார்ஜஸ் பண்ணிக்கிறாங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம நாமக்கல் மாநகராட்சியிலேயே மிக சிறந்த லாரி பாடி பில்டிங்னு பார்த்தீங்கன்னா கௌரி அம்மன் லாரி பாடி பில்டிங் தாங்க ஃபேமஸ்ஸு. இந்த லாரி பாடி பில்டிங் பற்றி நம்ம என்னன்னு டீட்டெயில்ஸாக உள்ளே போய் எப்படிலாம் செய்கிறாங்க, என்னென்ன லாரிக்கு என்னென்ன பாடி கட்டுறாங்க தெளிவாக ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். அதாங்க மக்களே, நான் இந்த லாரி பாடி பில்டிங் மட்டும் இல்லைன்னா எந்த தொழிலுமே எல்லா தொழிலுமே தடங்களாகி போயிடும். கௌரியம்மன் லாரி பாடி பில்டிங் சொன்னீங்களா, அதோட முன்பகுதி தாங்க இது. இதுதான் ஹெட் ஆஃபீஸ். இந்த Gowriamman lorry body building head ஆஃபீஸ்க்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா லாரி பாடி கட்டுற அமைப்புகள்லாம் எல்லாம் நிறைய லாரி நின்றுட்டு இருக்கும். அந்த லாரியை இப்போ லைவாக எப்படி பாடி கட்டுறாங்க, லாரிக்கெலாம் எந்தெந்த மாதிரி லாரிக்கெலாம் எந்தெந்த பாடி கட்டுறாங்கன்னு நீங்களே கண்கொள்ள காட்சியாக லைவாகவே நீங்கள் பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இங்கே பாருங்கள், நீங்களே வரிசையாக பார்ப்பீங்க எவ்வளோ லாரிலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, பாடி கட்டிகிட்டு இருக்காங்க, லாரி பாடி பில்டிங்லாம் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீங்களே வரிசையாக பார்ப்பீங்க. எவ்வளோ லாரிகள்லாம் சைடில் நின்றுட்டு இருக்கு பாருங்க. இங்கே வர்றது வந்து வெறும் இன்ஜின், லாரிக்கு கீழே இருக்கும் பார்த்தீங்களா இன்ஜினு, பேஸ், இது மட்டும்தான் வரும் கம்பெனிலேருந்து. நிறைய பேர் ரோட்லலாம் ஹைவேலலாம் பார்ப்பீங்க, வெறும் டிரைவரும் அந்த லாரி ஜேஸ் மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். அதுதான் இங்கே வரும். இங்கே வந்த பிறகு அந்த ஜேஸுக்கு மேலே அந்த லாரியோட ஃபுல் உருவமைப்பு கட்டுறதே இந்த இடம் தாங்க. என் பின்னாடி இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா லாரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொண்டு வர்றது ஜேஸுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜேஸை தான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ லைவாக பண்ணிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் லாரியோட ஜேஸு. இந்த ஜேஸ் தான் ஃபஸ்ட்டு லெவல். இந்த லெவலில் அடுத்து செகண்ட் லெவல் தான் மெல்ல மெல்ல பாடி பில்டிங் பண்ணி ஃபைனல் லெவலில் தான் நமக்கு ஒரு ரோட்டில் பார்க்குற ஃபுல் ஸ்ட்ரக்சர் லாரியை நம்ம பார்ப்போம். இப்போ வாங்க, இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்கக்கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது எப்படி, இது என்ன லெவலில் இருக்குது, இதுதான் ஃபஸ்ட்டு வந்திருக்குதா, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவீங்கன்னா அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, எப்படி தயாரிக்கிறீங்க, இந்த இதுக்கப்புறம் என்னென்ன வரும், உங்கள் நேம் சொல்லி இது எப்படின்னு சொல்லிடுங்கண்ணா.
வணக்கங்க, என் பேர் ஹரிபாபு. ஃபஸ்ட்டு கம்பெனிலேருந்து வண்டிங்க வரும், ஒரு சேஸ் மட்டும்தான் வரும். வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு கட்டன் டேஸ் போடுவோம். கட்டன் டேஸ் போட்டு அதுக்கப்புறம் ஆங்கிள் வளைச்சி அதுக்கப்புறம் மரம் வந்து உட்டு வந்து இது பண்ணி மரத்தை அடித்து தகுடு சைடில் அடித்து ஒரு கேபினாக உருவாக்குவோம். உருவாக்கிட்டு அது மொத்தம் ஃபினிஷிங் பெயிண்டிங் கண்டிஷன்லாம் போட்டு ஃப்ரண்ட்டு ஷேப்புலாம் இதெல்லாம் அடிப்போம். ஃப்ரண்ட்டு ஷேப்பெல்லாம் அடித்து அது வண்டி வேலை முடிக்கிறதுக்கு ஒரு வாரம். நான் இந்த தொழிலை வந்து 30 வருஷமாக இருக்கேன். நாமக்கல்ல இந்த வேலை வந்து செய்கிறது 30 வருஷமாக இருக்கேன். இந்த வேலை வந்து இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வரும். வந்தோடனே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் அனுப்பிச்சி வைக்கணும்.
ஓகே மக்களே, இப்போ நம்ம இவ்வளோ தூரம் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஃபஸ்ட்டு லெவலில் கட்டன் ஜேஸ், ஃபஸ்ட்டு வர அந்த இன்ஜின்லேருந்து ஜேஸ்லேருந்து பண்ணுறது தான் கட்டன் ஜேஸ். இதுக்கப்புறம் செகண்ட் லெவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேபின் கட்டுறது. இது எவ்வளோ நேரம் கட்டுவாங்க, எவ்வளோ நாட்கள் கட்டுவாங்க, இது எப்படிலாம் பண்ணுவாங்கன்னு அவங்க செய்கிறவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பேர் மாதேஸ்வரன். நான் 35 வருஷமாக வேலை செஞ்சுட்டுருக்கேன். நான் வந்து கேப்டன் வேலை செய்கிறேன். கேஸ் வந்தோடனே கட்லாஸ் மாற்றி கூண்டு கட்டி அதுக்கு மேலே நாங்கள் சக்கை ஒட்டி ஒரு வாரத்தில் வேலை முடிச்சுக்குவோம். தகடு கூண்டு ஏற்றுறதுக்கு தனியாள், சோசட்டு அடிக்கிறதுக்கு தனியாள், எல்லாம் தனித்தனியாக லேபர்ஸ் எல்லாம் உடனே வேலை முடிச்சுக்குவோம்.
ஓகே மக்களே, இப்போ ஃபஸ்ட்லேருந்து நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்னா கட்டன் ஜேஸ் பார்த்தோம். ரெண்டாவது வந்து லாரி கேபின் கட்டுறதை பார்த்தோம். அடுத்ததாக மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தகுடுலாம் அமைச்சு அதை அடுத்து பெயிண்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு தகுடு அமைப்பாங்க அந்த கேபின் மேலே. இப்படி ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆட்களை வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு ஆளே பண்ணுறதில்ல. ஒவ்வொரு இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு ஒவ்வொரு ஆட்கள், இப்படி ஒவ்வொரு ஆட்கள் பண்ணிட்டு வர வேலையை தான் லாஸ்ட்டாக நமக்கு ஃபுல்ஃபில் ஆகி ஒரு முழு லாரியாகவே நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம வந்து மூணாவது கட்டத்தில் இருக்கோம். இங்கே இருக்கிறவங்கள்ட்ட இது எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ நாட்கள் ஆகுது, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. லாரியோட ஃபேஸை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஃபேஸில் இருக்க தகடை தான் அண்ணன் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த தகடெல்லாம் எப்படி கரெக்டாக வெட்டி எடுத்து அந்த டிசைனில் வச்சா மட்டும்தான் அந்த லாரியோட ஃபேஸ் நமக்கு கிடைக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு அந்த முன்பகுதி. அதே லாரியோட பின்பகுதின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என் பின்னாடி இருக்கிறது தான் அந்த பின்பகுதி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த பின்பகுதி எப்படி இருக்குன்னு.
இதுதான் லாரியோட தகுடு அமைப்பு. தகுடுலாம் அமைச்சு ஒரு கேபினில் அதோட ஸ்ட்ரக்சரை கொண்டு வர்றது. இந்த லாரியோட தகுடு அமைக்கிறதுக்கு 3 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 நாள் ஆகுமா இந்த தகுடு அமைச்சு ஒரு லாரிக்கு ஃபுல் தகுடு அந்த முகபாவனை அமைக்கிறதுக்கு அந்த கேபினில் அந்த தகுடை வச்சு கட் பண்ணி அதுக்கு தகுந்த இது அமைக்கிறதுக்கு 3 நாட்கள் ஆகும்.
என் பேர் ரகுங்கண்ணா. நான் இங்கே வந்து ஒரு 15 வருஷமாக வேலை செஞ்சுட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுவாசத்து வண்டி புதுசாக சேஸ் வந்து அங்கே நிற்க பாருங்கள், ஒரு சேஸ் நிற்கிது பாருங்கள். அந்த மாதிரி வண்டி லெவல் வந்து இது பிரித்து இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். இந்த சுவாசத்தை வந்து முன்னாடி இது ஒரு மாடல் வரும், அதுக்கப்புறம் இன்னொரு மாடல் வரும், நிறையா மாடல்லாம் வரும். நாங்கள் என்ன வண்டிக்காரங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி இந்த மாடல் நாங்கள் அடிப்போம். இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் படி, மர்க்காடு, மேலே டேஷ்போர்டு, இதெல்லாம் எங்கள் ஒர்க்கு. இது நான் இங்கே வந்து ஒரு 15 வருஷமாக வேலை செஞ்சுட்ருக்கிறேன். 15 வருஷமாக இதே தொழில் தான் இருக்கிறோம்.
ஓகே மக்களை, இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சோசெட்டதுக்கு அப்புறம் இதுதான் அந்த லாரியோட உள்ளே இருக்க இந்த டிசைன்ஸு. இதை பற்றி அண்ணங்கிட்ட எப்படி செய்கிறீங்க, எந்தெந்த வுட்டில் செய்கிறீங்க, அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி சொல்லுங்க.
ஸ்ரீ கௌரி இண்டஸ்ட்ரீஸ் நான் 15 வருஷமாக ஒர்க் பண்ணுறேங்க. இந்த என் பேர் தேவராஜுங்க.
உங்கள் பேர் என்ன?
இது வந்து டோலம் ப்ளைவுட்டில் முன்னால் இது செட் பண்ணுறோம். பின்னால் பேக்கில் இந்த டிசைன் வந்து 6 mm, அது மேலே மைக்கா. இது கம்ப்ளீட் எல்லா வேலையும் முடிக்க குறைஞ்சது 2 நாள் ஆகும். மைக்கா சீட்டு இதெல்லாம் அங்கே மில்லுலேருந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதை சீட்டிங் பண்ணி இந்த மூடிலாம் இதை அறுக்க கொடுக்கணும். ஓப்பன் பண்ணுற மாதிரி அறுக்க கொடுத்து வந்ததை இதெல்லாம் ஃபிட் பண்ணி வண்டி மேலே வச்சு மறுபடியும் ஃபிட் பண்ணணும்.
ஓகேண்ணா. இந்த இது வந்து என்னென்ன டிசைன் பண்ணுவீங்க? ஒரே டிசைன் எல்லா லாரிக்கும் பண்ணுவீங்களா, இல்லை மற்ற லாரிக்கு தகுந்த மாதிரி, இல்லை ஓனர் சொல்கிறது மாதிரியோ அந்த மாதிரி? அது
அவங்க ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி. இதுலேயே டாப்பில் தனியாக டிசைன் வரும். ஸ்டாரு, மத்தளம், இது மாதிரி நிறையா போடுற மாதிரி இருக்குது. என்ன கேட்குறாங்களோ அது மாதிரி போடுவோம். அது இதுலேயே சில்வர்லேயும் இருக்குது. என்ன கேட்குறாங்களோ அதை பண்ணி போடுவோம்.
இது வந்து எல்லாத்துக்குமே ஒரே மெட்டீரியலானா, இல்லை அந்த என்ன சொல்கிறது, மற்ற காருக்கெல்லாம் அமௌண்ட்டு ஏற ஏற இந்த டிஃப்ரெண்ட்டு ப்ரீமியம்னுலாம் சொல்லுவாங்கள்ல, இந்த ப்ரீமியம் சைஸு, பேஸ் மாடலு, அந்த மாதிரி இதில் ஏதாவது இதை விட நல்லா பெட்டரானதெல்லாம் இருக்குங்களா?
பெட்டரானது இருக்குங்க. கரூர் மைக்கா சீட்டு வந்து பஸ் சீட்டுன்னு இருக்குது. அது இதோட கொஞ்சம் தரமானது. அது கேட்குறவங்களுக்கு கேட்குற வண்டிக்காரங்க அது போட்டு கொடுப்பாங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரப்பர் மைக்கா மாதிரி இருக்கும். இது வந்து சாதா மைக்கா, ரப்பர் மைக்கா மாதிரி இருக்குது. எது கேட்குறாங்களோ அதை போட்டு கொடுப்போம்.
வணக்கம். ஸ்ரீ கௌரி இண்டஸ்ட்ரீஸில் நான் மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒரு 12 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த நிறுவனமானது கடந்த 30 வருடமாக அந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம். முன்னெல்லாம் வந்து மிஷினரி இல்லாமல் கையிலேயே வந்து இழைச்சாங்க, பிடிச்சாங்க, எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாம் மிஷினரி வந்துருச்சு. கட்டிங் மோட்டர் எல்லாம் வச்சு பண்ணுறோம். பல வகையான செக்மெண்ட் வைஸாக எந்தெந்த வண்டி என்னென்ன லோடுக்கு போதோ, steel body and wooden body and cabin, tanker, trailer, tipper எல்லாமே ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு பண்டமாற்று முறையாக பொருளை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே வந்து வண்டியில் பாடி பண்ணி தரோம். இது மாதிரி Ashok Leyland, Tata, Bharat Benz, Eicher எல்லாமே சேசிஸ் வருது. சேசிஸ் பாடி பில்டிங் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து லேபர் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஐடிஐ படிக்கிற பசங்க எல்லாருமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த இது வந்து ட்ரைனிங் எடுத்து எப்படி வெல்டிங் அடிக்கணும், எப்படி கேஸ் கட்டிங் பண்ணணும், இதெல்லாமே வந்து தெளிவாக வந்து கற்றுக்கிட்டு முறையாக வந்து செய்ய ஆரம்பித்தாங்கன்னா இது நல்லா இருக்கும். இன்னும் தொழில் நல்லா உத்தியோகமாக வேகமாக போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் வந்து கவர்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கரண்டு ஒரு ஃபேக்ட்ரியில் எத்தனை மீட்டர் இருந்தாலும் ஒரே மீட்டராக மாற்றணுங்கிறாங்க. ரெண்டாவது கரண்ட் பணமும் அதிகமாக இருக்குது. இது வந்து ரொம்ப நஷ்டத்தை ஏற்படுத்துது. ஏன்னா 2 மாதத்துக்கு ஒரு டைம் கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு மாதத்துல வந்து அவங்க டேரிஃப் போட போட ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு வெரைட்டியாக டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அது ஒரு பாதிப்பு, பெரிய பாதிப்பு. லாரிக்கு அதேமாதிரி டீசல் விலையை கண்ட்ரோல் ஜிஎஸ்டிக்குள்ளார கொண்டு வரணும். அதேமாதிரி டோல்கேட் வந்து அதாவது வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட டோல்கேட் இன்னமும் ரன் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு காலாவதி டேட்டுன்னு ஏதாவது ஒன்று கவர்மெண்ட் பார்த்து கொண்டு வந்தால் கொஞ்சம் லாரி ஓட்டுநருக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு ரோடு போட்டு ஒன்ஸ் போட்டு மெயின்டெனன்ஸுக்கு மட்டும்தான் சார்ஜஸ் பண்ணிக்கிறாங்க. அது ஒன்ஸ் ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயே அந்த சார்ஜஸ் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா மறுபடியும் டோல்கேட்டே தேவையில்ல அந்த ஏரியாவுக்கு. ஒரு 12 வருஷம் ஆயிடுச்சா ரோடு போட்டு ரோடு காசை எடுத்தோம்னா மறுபடியும் அந்த டோல் வந்து யூஸ் பண்ண, அதாவது டோல் வாங்கக்கூடாது. டோல் வாங்காமல் இது பண்ணாங்கன்னா அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது இப்போ வந்து அசோக் லேலண்ட்லேருந்து கவுல் சேசிஸ் வருதுன்னா நாங்கள் ஸ்ட்ரக்சர் போட்டு கூண்டாங்கில் ஏற்றி அதுக்கு மேலே உட்டு ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தகடு ஃபிட் பண்ணி மைக்கா உள்ள டெக்கரேஷன் இன்டீரியல் மைக்கா ஃபிட் பண்ணிவிட்டு வரிசையாக வேலை செஞ்சு ஒரு வண்டி வந்து பெயிண்டிங் பண்ணி கஸ்டமர் சர்டிஃபிகேஷனோட கஸ்டமர் திருப்திகரமாக என்னென்ன மெட்டீரியல் வேணும், என்ன மாதிரி பாடி வேணும், என்ன லோடு ஓட்டுறாங்க, என்ன செக்மெண்ட் ஓட்டுறாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பாடி பில்டிங் பண்ணி கொடுத்து ஒரு வண்டி ஒரு 20 to 30 நாளுக்குள்ளார டெலிவரி கொடுப்போம். இது மாதிரி வண்டி வர வர செஞ்சிட்ருக்கோம்.
ஓகே மக்களே, நம்ம இது வரைக்குமே இந்த லாரி பாடி பில்டிங் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கௌரியம்மன் பாடி பில்டிங் ஃபேக்ட்ரியில் நம்ம எப்படின்னு தெரிஞ்சு கற்றுக்கிட்டோம். அதாவது முதல் கட்டத்திலிருந்து இறுதி கட்டம் வரைக்குமே ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங்கும் பல ஆட்களை வைத்து வேலைகளை சுலபமாக செஞ்சு முடிக்கிறாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலையும் பல ஆட்களை வைத்து செஞ்சிட்ருக்காங்க. இது மூலியமாக ஒவ்வொரு கஸ்டமரும் இங்கே ஜேஸை, அதாவது லாரி முதற்கட்ட லாரி ஜேஸ் மட்டும் அனுப்புகிறப்ப அவங்களுக்கு வேலைகளும் சீக்கிரமாக நடந்து சீக்கிரமாக அவங்களுக்கு டெலிவரியும் பண்ணி தர்றாங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி பல நல்ல நல்ல வீடியோக்களை உங்களுக்காக நாங்கள் அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அது வரைக்கும் நீங்கள் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.